இதயம் கவரும் பசுமை நிறைந்த இங்கித நாடு இலங்கை. புதுமை மலைகள் சுனைகள் மிகுந்த புண்ணிய நாடு இலங்கை, புண்ணிய நாடு இலங்கை. இதயம் கவரும் பசுமை நிறைந்த இங்கித நாடு இலங்கை. ஆதம் நபிகள் சொர்க்கம் நீத்து இறங்கிய நாடு இலங்கை. அந்த ஆதம் பாவா பாதம் பதிந்த மலைசேர் நாடு இலங்கை, மலைசேர் நாடு இலங்கை. இதயம் கவரும் பசுமை நிறைந்த இங்கித நாடு இலங்கை. இயற்கை வளங்கள் யாவும் நிறைந்த எழிலுறும் நாடு இலங்கை. இயற்கை வளங்கள் யாவும் நிறைந்த எழிலுறும்.